அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பாளியின் மகிழ்ச்சி. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தானி ஃபர்ஹத்துன் ஹீன யுஃப்திரு வ ஃபர்ஹத்துன் ஹீன யுல்கா ரப்பஹு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. அவர் நோன்பு திறக்கும்போது நோன்பு திறக்கும்போது ஏற்படும் மகிழ்ச்சி மற்றும் அவர் தனது இறைவனை சந்திக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. நோன்பாளி நோன்பு திறக்கும் போது நிச்சயமாக மகிழ்ச்சி அடைகிறான். அதேபோல் நாம் நோற்ற நோன்பு அல்லாஹ்விடம் அல்லாஹ்விடம் ஏ ஏற்கொள்ளப்பட்டு மறுமையில் அதன் காரணமாக அல்லாஹ்வை அல்லாஹ்வை சந்திக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி நிச்சயமாக மகத்தானது. அத்தகைய மகிழ்ச்சியை அடை அடைவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக.